அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு கல்லூரியில சேர்ந்திருக்காங்க இல்லையா மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் புதல்வன் திட்டமானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் வந்து தொடங்கப்பட இருக்கு தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னா இதனால மாணவர்களுடைய எண்ணிக்கை, உயர்கல்வியில மாணவர்களோட எண்ணிக்கை வந்து 10% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சுட்டு அடுத்து பாலிடெக்னிக்ல ஜாயின் பண்றாங்களே, தொழில் பயிற்சி நிறுவனங்கள்ல பயில்றாங்களே மாணவர்கள், அவங்களும் இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறறதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி வேற ஏதாவது திட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில மாணவர்கள் பயன்பெற்றுட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வேற திட்டத்திலையும் அவங்க உதவித்தொகை பெற்றுட்டு வராங்க அப்படின்னாலும் அவங்க இந்த திட்டத்திலையும் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தொலைநிலை, இப்போ டிஸ்டன்ஸ் படிப்பாங்க, கரஸ்பாண்டன்ஸ்ல படிப்பாங்களே, தொலைநிலை, அஞ்சல் வழியில அங்கீகரிக்கப்படாத